விஷமத்தன்மை பொருந்தி அந்த வார்த்தைகளை சொல்லி கண்டிக்கிறது. அவங்கள வந்து மன அழுத்தம் ஏற்படுகின்ற அளவுக்கு வந்து வீட்டுக்கே வந்து அனுப்பி வைக்கிறது. இதுதான் ஒரு ஆசிரியருடைய பணியா இது?
പിന്നെ ടീച്ചേഴ്സ് ഈ അനാവശ്യമായിട്ട് വർത്താനൊക്കെ പറഞ്ഞു, എന്താ സ്വഭാവത്തിനൊക്കെ പറഞ്ഞു.
പരിപാടിക്ക് ചേരാത്ത കാരണം അഹങ്കാരി എന്നെല്ലാം വിളിച്ചിട്ട് പറഞ്ഞു.
പരിപാടിക്ക് ചേരാത്ത അഹങ്കാരി, അങ്ങനെ കാണുള്ളൂ.
ഇനി അങ്ങനെ തന്നെ കാണുള്ളൂ.
நீங்க எல்லாம் என்ன ஆசிரியருக்கு படிச்சிருக்கிறீங்க? இது சங்கிகளுடைய கோட்பாடு. இது நீங்க கர்நாடகாலாம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இது போன்று ஒரு மாணவி ஹிஜாப் அணிந்து வந்தார் என்பதற்காக சில பேர் என்ன செஞ்சாங்க, கூப்பாடு போட்டார்கள், ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அது மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. அங்க உள்ள கல்வி கூடங்கள்ல வந்து ஹிஜாப் அணிந்ததற்காக உள்ளே வந்து அனுமதிக்கவில்லை. பல்வேறு நிகழ்வுகள் அங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இப்ப எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சங் பரிவாரத்துடைய குரல் இது. இந்த குரலாக இங்க ஏன் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது? ஹிஜாபுடைய விஷயத்திலே அவரவர் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்றலாம் என்று நம்மளுடைய நாட்டுடைய அரசியல் சாசனத்திலே இருக்கிறது. அதுக்கு உள்ளடக்கி தானே இங்க பள்ளிக்கூடம்லாம் நடத்துறீங்க. அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அனுமதியை தருவதற்கு நீங்க வந்து ஏன் மறுக்கிறீங்க?